வணக்கம் மக்களே, இது BIGG BOSS Tamil season எயிட்டோட day one zero four review, நூற்றி நாலாவது நாள் ரிவ்யூ. இன்றைக்கி ரிவ்யூவில் நான் மெயினாக பேச போகிற விஷயம் என்னென்னா, என்னோடய பார்வையில் என்னோடய ஒப்பீனியனில் ஜாக்லின் வந்து அவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பை எப்படி ஒரே ஒரு செகண்ட் ஒரு விஷயத்தில் யோசிக்காமல் கடைசி நிமிஷத்தில் கூட ரயான் சொன்ன விஷயத்தில் கூட யோசித்து பண்ணியிருக்கலாம். பட் அதையும் யோசிக்காமல் அவங்க எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம ரிவ்யூவில் பேச போகிறோம். அண்டு சௌந்தர்யா வந்து அவங்க எவ்வளோ புத்திசாலித்தனமாக அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணி இன்றைக்கி வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்குறாங்க, டாப் ஃபைவ்ல இருக்காங்கன்றத பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா அந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ் தான். முத்து பற்றியோ ராயன் பற்றியோ பவித்ரா பற்றியோன்றது அது ஃபிக்ஸ்டு, அவங்களுக்கு இன்னும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருந்துச்சு, அதை பற்றி பண்ணாங்க. பட் ஜாக்லினும் சௌந்தர்யாவும் தான் அந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி ஆடுறாங்க அப்படின்றது விஷயம் ஒன்று இருந்தது. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அந்த இன்றைக்கி வந்து என்னென்னா, இந்த வீட்டிலேருந்து எலிமினேட் ஆகி போன எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே திருப்பி வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ளே வந்தவங்க எல்லாருமே இந்த வீட்டுக்குள்ளே இருந்துட்டு இன்றைக்கி டே ஒன் ஜீரோ ஃபோரில் நாளைக்கு கிராண்ட் ஃபினாலே இருந்தாலும் இன்றைக்கி எல்லாருமே வந்து என்னென்னா அந்த வீட்டை விட்டு திருப்பி எல்லாருமே போயிட்டாங்க. இப்போ கடைசி அஞ்சு பேர் தான் அந்த வீட்டில் இருக்கிறாங்க. முத்து, ரயான், சௌந்தர்யா, ஜ விஷால் அண்ட் பவித்ரா, இவங்க மட்டும் தான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி ரிவ்யூவில் நம்ம பேச போகிறோம். வாங்க ரிவ்யூக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எபிசோட் பற்றியும் நான் பேசுகிற இந்த பாயிண்ட்டை பற்றியும் உங்களுக்கு தோன்ற ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸாக நீங்கள் கொடுங்க. அண்ட் உங்களுக்கு இதை பற்றி ஜாக்லின் பண்ண அந்த பணப்பட்டி டாஸ்கில் அவங்க எடுத்தது செஞ்சது கரெக்டாக தப்பான்றது உங்களுக்கு தோன்ற ஃபீட்பேக் கொடுங்க. சௌந்தர்யா பண்ணது எப்படி புத்திசாலித்தனமான விஷயம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஃபீலிங் இருக்கோ அதை நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். And like, share and comment பண்ணுங்கள். வாங்க இப்போ ரிவ்யூக்குள்ளே போகலாம். சி ஃபஸ்ட்டு மெயினாக பேச வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வெளியில் எலிமினேட் ஆகி போன எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே திருப்பி வீட்டுக்குள்ளே வந்திருந்தாங்க. வந்து எல்லாருமே இந்த ஒரு வாரம் ரெண்டு வாரம் இருந்துட்டு இன்றைக்கி எல்லாருமே வீட்டை விட்டு திருப்பி வெளில ஒரு ஒருத்தராக சென்ட் ஆஃப் ஆகிட்டாங்க. எல்லாருமே வெளில வந்துட்டாங்க. அண்ட் ஃபைனலாக அஞ்சு பேர் இருக்கிறாங்க. அந்த அந்த அஞ்சு பேரில் வந்து முத்து, ரயான், சௌந்தர்யா, விஷால் அண்டு பவித்ரா இருக்கிறாங்க. இப்போ இந்த அஞ்சு பேர் மட்டும் இருக்கிற அந்த டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு இருக்கும்போது இந்த ஒரு பொசிஷன், இந்த ஒரு பர்டிகுலர் பொசிஷனில் ஜாக்லினும் இருந்திருக்க வேண்டிய ஆள். நாளைக்கு கிராண்ட் ஃபினா ஃபினாலே இதில் வந்து ஒன் அண்ட் டூவில் யார் வேணால் வரலாம், அண்டு வின்னராக யார் வேணால் இருக்கலாம். பட் ஸ்டில் இந்த கடைசியாக இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ஸ் அப்படின்ற வரதில் ஜாக்லின் ஒரு ஆளாக இருந்திருக்க வேண்டியது. ஆனால் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக். ஏன்னா இன்றைக்கி அந்த அஞ்சு பேர் வீட்டில் இருக்கிறாங்கன்னும் போது அவங்களுக்கு அவ்வளோ விஷயங்கள் எமோஷன்ஸ் இருக்குது. பிக் பாஸ் பேசுகிறாரு, அண்ட் அவங்கள தான் மக்கள் வந்து கவனிப்பாங்க. அதில் வந்து ஜாக்லின் வந்து ஒரு சின்னதாக ஒரு விஷயம் யோசிச்சிருக்கணும். அந்த பணப்பெட்டி எடுக்க போகிறது ஒரு விஷயத்தில் ஜாக்லின் வந்து என்ன பண்ணாங்க, இது எண்பது மீட்டரு முப்பத்தஞ்சு செகண்டு. ஓகே, அந்த எண்பது மீட்டர்னால் போயிட்டு வரது நூற்றி அறுபது மீட்டர். நான் முந்தா நான் இதுக்கு முன்னாடி ஜாக்லின் எவிக்ட் ஆன அன்றைக்கி கூட அந்த ரிவ்யூவில் நான் சொல்லியிருந்தேன். அதுதான் இன்றைக்கி எபிசோடில் வந்து ஃபைனல் எபிசோடில் டாப் ஃபைவ்ல இருக்கிற அந்த ஒரு பெரிய வாய்ப்பு, அந்த டாப் ஃபைவ்க்கு இருக்கிற ஒரு ஃபீலிங்கு, அந்த டாப் ஃபைவ்ல இருந்தவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அட்டென்ஷன் இருக்குது. அந்த அட்டென்ஷன், அந்த ஒரு தனிமை, அந்த ஒரு ஃபுல் ஃபோக்கஸ் அந்த டாப் ஃபைவ்ல தான் இருக்கும். நாளைக்கு கிராண்ட் ஃபைனாலே இருக்கும்போது ஒரு ஒருத்தராக எவிக்ட் ஆவாங்க. ஒரு ரெண்டு பேர் மட்டும் இருக்க வச்சுட்டு மிச்சம் மூணு பேர் வெளில அனுப்புவாங்க. பட் அந்த மூணு பேர் வெளில அனுப்பும்போது கிராண்ட் ஃபினாலேயில் வந்து அந்த மூணு பேர் வெளில போகும்போது அதுக்கு ஃபுல்லாகவே அன்றைக்கி ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே அந்த அஞ்சு பேர் மேலே தான் இருக்கும். அப்படிப்பட்ட அட்டென்ஷன் தான் முக்கியமே தவிர ஜாக்லின் வந்து என்னென்னா அவங்களுக்கு வந்து ஜாக்லினுக்கு எங்கே பிரச்சனை ஆச்சுன்னா, அவங்க வந்து இவ்வளோ சீசன் ஃபுல்லாக அவங்க எந்த மாதிரி அவங்க வந்து ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணாங்களோ அதுதான் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு திருப்பி ஒரு திருப்பி ஆப் அடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து ஃபுல் ஸ்ட்ராட்டஜி எப்படி பண்ணாங்கன்னா, அவங்க வந்து எஃபர்ட் போடுறதா காட்டுறது, அவங்க வந்து கஷ்டப்பட்டு இந்த பிக் பாஸ் வீட்டில் வந்து எஃபர்ட் போட்டிருக்காங்க, உழைச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட் இருக்குது, நல்ல போட்டி மனப்பான்மை இருக்குது, அவங்க ரொம்ப டஃப்பான காம்படிட்டராக இருக்கிறாங்க. அவங்க பதினாலு வாரமும் நாமினேட் ஆனால் கூட அந்த நாமினேஷன்லேருந்து மக்கள் காப்பாற்றப்பட்டு இப்போ சேவ் ஆகி வந்திருக்கிறாங்க. அப்புறம் அவங்க எதுனாலும் வந்து ஒரு டஃப்பாக எடுத்து பண்ணுவாங்க. அவங்க வந்து ஓசியில் வரல, அவங்க ப்ரூவ் பண்ணணும் ப்ரூவ் பண்ணணும்னு அவங்க எப்பப்பெல்லாம் வாரம் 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 அவங்க காரியவாதியாக பச்சோந்தியாக இருந்துக்கிட்டு அவங்களுக்குன்னு ஒரு ரொம்ப அவங்க விவரமாக புத்திசாலித்தனமாக பண்ணுறதா நினச்சி நினச்சி பண்ணி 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 அவங்களே பின்னின வலைக்குள்ளே அவங்களே போய் விழுந்துட்டாங்க. அவங்க பின்ன விஷயங்களை அவங்களே தோணுன குழிக்குள்ளே அவங்களே போய் விழுந்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அதனால தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு இமேஜ் அவங்க பில்ட் பண்ணிட்டாங்க. எப்படின்னா அவங்க வந்து ரொம்ப ஃபைட்டிங் ஸ்பிரிட்டோடு இருக்கிறவங்க, அவங்க வந்து ரொம்ப ஒரு ஒரு போட்டி அந்த மாதிரி விஷயங்கள் நினச்சி பயப்பட மாட்டாங்க, மக்களுக்காக தான் வா மக்களுக்காக தான் அவங்க போட்டி போடுறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அவங்க ஃபைனலில் வரலனாலும் பரவாயில்ல, அந்த ஒரு ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட்டு டாஸ்க் பயங்கரமாக பண்ணணும், இது பண்ணணும் அது பண்ணணுன்ற மாதிரியே வந்து சும்மா ஒரு நடிப்பு பில்டப்பு கொடுத்து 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 அதுலேயே அவங்க இருந்ததுனால அந்த பர்டிகுலர் விஷயத்தினால என்ன ஆச்சுன்னா இந்த வாரம் ஃபுல்லாக அந்த பணப்பெட்டி டாஸ்க்குன்னு வரும்போது புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணிடணும். சௌந்தர்யா வந்து என்ன பண்ணாங்க, அவங்களுக்கும் அது இருந்தது. ஆனால் சௌந்தர்யா என்ன பண்ணாங்க, நான் தான் போவேன் நான் ஓடுவேன்னு சொல்லி ஓடினாங்க. எப்படிப்பட்ட ஒரு டாஸ்க்குக்கு மூணு பெட்டி இருக்கும். அந்த மூணு பெட்டியில் வந்து என்னென்னா எந்த பெட்டியில் வந்து காசு இருக்குன்னு தெரியாது. அப்போ திறந்து பார்த்துட்டு அந்த கரெக்டான பெட்டியை தான் தூக்கின்னு வரணும். அப்படிப்பட்ட டாஸ்க் வந்து அறுபது மீட்டரு முப்பது செகண்ட். அதுக்கு வந்து சௌந்தர்யா அவங்க தான் போவேன்னு சொல்லி சண்டை போட்டு போனாங்க. சண்டை போட்டு போய் பாதியிலே என்ன பண்ணாங்கன்னா, இது வேலைக்கு ஆகாது, பொட்டியை விட்டு வீட்டுக்குள்ளே வந்துடலாம், வீட்டுக்குள்ளே இருக்கிறது தான் முக்கியம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, குடுகுடுன்னு திரும்பி பாதியில் ஓடி வந்துட்டாங்க. இப்போ அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க டாப் ஃபைவ்ல. அது புத்திசாலித்தனம். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து இந்த வீராப்பு, அசட்டுக்கு ஆங்காரம், அப்புறம் வந்து நான் வந்து பாரு நான் வந்து முட்டாள்தனம், முரட்டுத்தனம், அதெல்லாம் நீங்கள் காட்டவே கூடாது. புத்திசாலித்தனத்தை காட்டணும். ஜாக்லின் வந்து இந்த பர்டிகுலர் டாஸ்க்கு எண்பது மீட்டரு முப்பத்தஞ்சு செகண்டுக்கு வந்து நான் போவேன்னு சொல்லி அவங்க வந்து சண்டை போட்டு போனது தப்பு கிடையாது.
போகணும். ஏன்னா வந்து போயிட்டு நம்ம வந்து ஒரு டாஸ்க் பண்ணுறோம், டாஸ்க் பண்ணி நம்ம எதாவது எஃபர்ட் போடணும்னு சொல்லி போகணும், தப்பு கிடையாது. ஆனால் போனவங்க அதுக்கு முன்னாடி ஒரு எண்பது மீட்டர் இருக்குது, போயிட்டு வரதுக்கு நூற்றி அறுபது மீட்டர் முப்பத்தஞ்சு செகண்டு கொஞ்சம் டைட்டாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்க அறுபது மீட்ரு போன போது அறுபது மீட்ரு போன போது ரிட்டர்ன் ஓடி வந்திருக்கலாம், தப்பே இல்லை. அவங்க படம் எடுக்கலனாலும் பரவாயில்ல, ரிட்டர்ன் ஓடி வந்திருந்தாங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்திருக்க போகிறாங்க. அவங்க போட்ட எஃபர்ட்டை வந்து கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணணும். இப்போ யாராவது ஒருத்தவங்க வந்து சௌந்தர்யா வந்து இந்த மாதிரி போயிட்டு பாதியிலே ஓடி வந்துட்டாங்க, எஃபர்ட் போடல அப்படின்னு யாராவது சொல்ல போகிறாங்களா? அதெல்லாம் மறந்துடுவாங்க, எல்லாருமே அதை மறந்துட்டாங்க. டாப் ஃபைவை பார்ப்பாங்க, கிராண்ட் ஃபினாலேயில் டாப் ஃபைவ்ல இருக்கிறாங்களா, அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்களா, அப்புறம் கிராண்ட் ஃபினாலே அன்றைக்கி ஒரு ஒருத்தராக எலிமினேட் ஆனால் கூட டாப் ஃபைவ்ல வந்து எலிமினேட் ஆனாங்கன்னு இருக்கும். அதுதான் முக்கியம். அதை விட்டு நான் வந்து என் பயத்தை போக்கிட்டேன், நான் வந்து மக்களுக்காக விளையாடிட்டேன், நான் வந்து இந்த இடத்துல வந்து நான் வந்து அந்த ஒரு டாஸ்க்குன்றதுக்காக நான் ப்ரூவ் பண்ணிட்டேன், இன்றைக்கி நான் எடுத்துன்னு போகிறேன், அப்புறம் யாருக்குமே கிடைக்காத விஷயம் அந்த கல் ட்ராஃபியை நான் வந்து வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தேன் அப்படிலாம் இருந்ததுன்னா இதெல்லாம் முடிஞ்சு இன்றைக்கி வீட்டில் உட்காந்து பார்க்கும்போது எவ்வளோ ஒரு முட்டாள்தனம் பண்ணியிருக்கோன்னு சொல்லி தெரியும். நாளைக்கு கிராண்ட் ஃபினாலேயில் வந்து ஒரு ஒருத்தராக எலிமினேட் ஆனால் கூட ஃபைனல்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் என்னடா இவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டோமேன்னு தோணும் ஜாக்லினுக்கு. மேபி ஜாக்லின் இருந்தால் டாப் டூவில் கூட வந்திருக்கலாம். எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அதுவும் ரயான் வந்து தெளிவாக சொல்கிறார், இது வேலைக்காவது பாதியில் வந்துருன்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த அந்த ஒரு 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 இடத்துல வந்து நம்ம வந்து நம்மளால் முடியலன்னா ரெண்டு ஸ்டெப்பு பின்னாடி அடிக்கிறது தப்பு கிடையாது. வேலைக்கு ஆகணும்னா என்னால் முடியலன்னு சொல்லிட்டு வந்துட்டு ரிட்டர்ன் வர்றது தப்பே கிடையாது. ட்ரை பண்ணி பார்த்தேன் ஒர்க் அவுட் ஆகணும்னா ரிட்டர்ன் வர்றது தப்பே கிடையாது. அந்த அசட்டுக்காங்கிற வீராப்பு நல்ல வேளை முத்துக்கு வச்ச குழி அது. முத்து ஏதோ லக்கில் எஸ்கேப் ஆகிட்டார். ரயான் ஓடிந்தா கூட தூக்கின்னு வந்திருப்பார், முத்துவால் தூக்கின்னு வந்திருக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா முத்துவோட ரயான் ஸ்பீடு, ரயான் வந்து அந்த எண்பது மீட்டர் நூற்றி அறுபது மீட்டர் முப்பத்தஞ்சு செகண்ட்னா முப்பது செகண்ட் கூட முடிச்சிருப்பார், முப்பது முப்பத்தி ரெண்டு செகண்ட் கூட முடிச்சிருப்பார். ரயான் வந்து கண்டிப்பாக முடிச்சிருப்பார். முத்துவால் கூட முடிச்சிருக்க முடியுமான்னு தெரியல. மேபி முத்துவும் முடிச்சிருக்கலாம், கரெக்டாக தேர்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸில் மேபி முத்து முடிச்சிருக்கலாம். அப்படி முத்து அது போயிருந்தானா கூட முத்துக்கு இந்த மாதிரி தேர்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸில் இருந்து தேர்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ்லேருந்து ஒரு அரை செகண்ட் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லி டிஸ்குவாலிஃபைன்னு சொல்லி வீட்டு விட்டு வெளில போகணும்னு முத்து சொல்லியிருந்தாங்கன்னா எவ்வளோ பெரிய முட்டாள்தனமாக இருந்திருக்கும். ஒரு ப்ரூவ் பண்ணுறேன், கா காட்டுறேன், சாதிக்கிறேன் அப்படிலாம் கிடையாது. ஃபைனல் கப் அடிக்க வேண்டிய ஆள், லக்கு முத்துக்கு பெரிய லக்கு. அந்த முத்துக்கு வச்ச வலையில் போயிட்டு ஜாக்லின் ஊன்ட்டாங்க. அது ஜாக்லின் வந்து அவங்களா அவங்களுக்கு தோண்டிக்கின குழி தான் நான் சொல்லுவேன், அவங்களா அவங்களுக்கு பின்னிக்கின வலை தான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க ஆரம்பத்துலேருந்தே இந்த மாதிரி shortcut, double game, triple கேமுன்னு ஆடி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் காரியத்துக்காக யூஸ் பண்ணி ஆப்பர்ச்சுனிட்டிக்காகவே ஃப்ரெண்ட்ஷிப்பை உருவாக்கி அப்புறம் வந்து இந்த யாருக்கு வீக்கெண்டில் கைத்தட்டல் வாங்குறாங்களோ அதுக்கு அவங்க கூட போய் ஒட்டிக்கின்னு, அப்புறம் அவங்களுக்கு சிம்பத்தி யார் தேவை அவங்க கூட ஒட்டிக்கின்னு. மஞ்சரிலாம் அவங்களுக்கு எப்போ பழக்கம்? மஞ்சரி எப்போ அவங்களுக்கு பழக்கமானாங்க? மஞ்சரி ரொம்ப லேட்டாக தான் பழக்கமானாங்க. ஆனால் அவங்க ஸ்டார்டிங்லேருந்து யார் இருந்தா அவங்களுக்கு? சௌந்தர்யா இருந்தாங்க, ரயான் இருந்தார், ஜெஃப்ரி தானே அவங்களோட தம்பி. ஜெஃப்ரி ஜெஃப்ரி தானே அவங்களுக்கு ஜெஃப்ரி ஜெஃப்ரின்னு இருந்தாங்கல்ல. ஜாக்லின் வந்து அன்றைக்கி எவிக்ட் ஆகிட்டு வீட்டை விட்டு போகிறாங்க. வீட்டை விட்டு போகும்போது ஜெஃப்ரி கிட்ட ஒன்றும் பெருசாக பயங்கரமாக பேசின மாதிரியும் தெரில, ஜெஃப்ரி கிட்ட போய் ஃபீல் பண்ண மாதிரியும் தெரில. ஜெஃப்ரி கிட்ட எந்த ஒரு விஷயமே அட்ரஸ் பண்ணி பேசல. வீட்டில் அவங்க வந்தபோது கூட, ஐ மீன் ஜெஃப்ரி வந்தபோது கூட ஜெஃப்ரி கிட்ட கூட அவங்க பெருசாலாம் ஒன்றும் பெருசாக பேசல. பட் ஆனால் ஜெஃப்ரி தானே அவங்க ரொம்ப தம்பி மாதிரி, ஜெஃப்ரிக்காக எவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதுருக்குறாங்க.
அதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் மஞ்சரி இப்போ வந்து ரொம்ப முக்கியமான ஆளாகிட்டாங்க. மஞ்சரி எப்போ வந்து வந்தாங்க? இந்த மாதிரி பண்ண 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 இந்த ஒரு இந்த ஒரு சூழ்ச்சிக்குள்ளே, இந்த வலைக்குள்ளே அவங்களே இந்த மாதிரி ஒரு குழியை தோண்டி காரியவாதி வந்து பச்சைவந்தியாக இருந்து அவங்களே அதை க்ரியேட் பண்ணி க்ரியேட் பண்ணி வச்சதுனால அவங்களுக்கு அந்த வீட்டுக்குள்ளே என்னென்னா அந்த பணப்பெட்டி டாஸ்கில் சுத்தமாக குழம்பி போயிட்டாங்க. முத்து தெளிவாக இருந்தார், நான் என்ன டாஸ்க்னாலும் நான் போய் ட்ரை பண்ணுவேன், அது என்ன வந்தாலும் நான் போவேன் அப்படின்னு ட்ரை பண்ணாரு முடிவு பண்ணிட்டார். ராயன் வந்து நான் வந்து கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுவேன், அதை பற்றி கவலைப்பட மாட்டேன் இருந்தார். பவித்ரா என்ன சொன்னாங்க, நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன், அப்படியே நான் போயிட்டு வரதுக்குள்ளே கதவு மூட்டாலும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன், நான் போகிறதுனாலும் நான் ரெடின்னு சொல்லி பவித்ரா இருந்தாங்க. அவங்க தான் ஆரம்பத்துலேருந்து அதே மாதிரி இருந்தாங்க, நான் எஃபர்ட் போட்டுருந்தாங்க. சௌந்தர்யா இருந்தாங்க, நானும் எஃபர்ட் போட்டுருந்தாங்க. ஆனால் சௌந்தர்யா நான் எஃபர்ட் போடுவேன், வேலைக்கு ஆனாலும் நான் விட்டு வந்துடுவேன், எனக்கு அதெல்லாம் ரொம்பலாம் ஒன்றும் பணம் பெட்டியாது இந்த பெட்டியாது, நான் வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லி ஓடி வந்தோம் சொல்லி அப்படி இருந்தாங்க. ஜாக்லின் மட்டும் தான் என்ன பண்ணாங்க, காரியத்துக்காக ஒரு ஒருத்தரை யூஸ் பண்ணாங்க. இன்றைக்கி இவங்க கூட போய் பேசுவாங்க, நாளைக்கு அவங்க கூட பேசுவாங்க, நாளைக்கு அவங்ககிட்ட இருந்து அவங்ககிட்ட போய் பேசுவாங்க, இவங்களை பற்றி அவங்ககிட்ட சொல்லுவாங்க, அவங்ககிட்ட போய் அவங்கள பற்றி இவங்ககிட்ட சொல்லுவாங்க. மஞ்சரி கிட்ட திடீர்னு ஃப்ரெண்ட் ஆனாங்க, மஞ்சரி கிட்ட க்ளோஸ் ஆனாங்க. இப்படி மாற்றி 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 ஒரு ஒரு விஷயம் பண்ணி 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 பண்ணதுனால அவங்களுக்கு என்னாச்சு, அந்த பணப்பெட்டி டாஸ்க்குன்னு வரும்போது அவங்களுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுனே தெரில. அவங்களுக்கு வந்து மக்களை வந்து மக்களையும் இம்ப்ரெஸ் பண்ணணும், இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் யூஸ் பண்ணணும், நாம் எஃபர்ட் போட்ட மாதிரியும் காட்டணும், நம்ம வந்து பயப்படலன்னு காட்டணும், கேர்ள்ஸ் எல்லாருமே ட்ரை பண்ணியிருக்காங்க, நம்மளும் போய் ட்ரை பண்ணணும், அப்புறம் வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணி டஃப் ஃபைட் கொடுத்தோன்னு சொல்லி காட்டிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து மைலேஜாக யூஸ் பண்ணி வெளில போகும்போது யூஸ் பண்ணி சொல்லி என்னென்னமோ குழப்பத்துக்குள்ளே போய் என்ன டாஸ்க்கு, எந்த மாதிரி ஒரு டாஸ்க்கு, அது பண்ண முடியுமா பண்ண முடியாதா, அதுக்குள்ளே ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கா இல்லையா, அதை பற்றிலாம் யோசிக்கவே இல்லை. அந்த டாஸ்க்குன்னு ஒன்று இருந்துச்சு, குடுகுடுன்னு போய் பண்ணுறேன்னு சொல்லி போய் போயிட்டாங்க. நூற்றி அறுபது மீட்ரு முப்பத்தஞ்சு செகண்டு, வாய்ப்பே இல்லை, கஷ்டம் பண்ணுறேன்னு சொல்லி போய் உக்காந்துட்டாங்க. அது பண்ணி அது பண்ண முடியலன்னா கதவு மூட்டாங்கன்னா மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா வீட்டை விட்டு வெளில போகணும். வீட்டை விட்டு வெளில போகணுன்னா ஒன்றுமே இல்லாமல் டாப் ஃபைவ்ல வராமல் வீட்டை விட்டு வெளில போகிற மாதிரி ஆகிடும். அது அவங்க யோசிச்சிருக்கணும். யோசிச்சு டாப் ஃபைவ்ல இருக்கிறது முக்கியமாக, இந்த மாதிரி பணப்பெட்டி எடுக்க போகிறோம், ப்ரூவ் பண்ணுறேன், இது பண்ணுறேன், அது பண்ணுறேன் குழப்பத்துக்குள்ளே போயிட்டு வீட்டை விட்டு வெளில போகிறது முக்கியமாக நம்ம யோசிக்கணும். இன்றைக்கி ஜாக்லின் வந்து அவ்வளோதான், ஷேடோ மறைச்சாச்சு, யாரும் ஜாக்லின் பற்றி பேச மாட்டாங்க. தீபக் எப்படி கடைசியான கண்டஸ்டண்ட்டாக வெளில போனாரோ அதுக்கு அடுத்து ஜாக்லின் போயிட்டாங்கன்னு சொல்லி விட்டுருவாங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே பேச மாட்டாங்க. தீபக் போனார், அதுக்கப்புறம் ஜாக்லின் போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அருணும் போனார், அவ்வளோதான், இதோடு முடிஞ்சு போச்சு. டாப் ஃபைவ் தான் பார்ப்பாங்க. டாப் ஃபைவ்க்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நாளைக்கு கிராண்ட் ஃபினாலில் அவங்களுக்கு மட்டும்தான் ப்ரிஃபரன்ஸு. பாட்டு போடுவாங்க, லைட்டை போடுவாங்க, விஜய் சேதுபதி பேசுவார், இதை பண்ணுவாங்க அதை பண்ணுவான்னு சொல்லி ஒரு ஒரு ரெண்டு பேர் அனுப்புவாங்க. ரெண்டு பேர் அனுப்பிச்சு ஒருத்தர் கூப்பிட்டு போவாங்க, அவங்களுக்கு ஒரு லைம் லைட் வரும், அடுத்தது கூப்பிட்டு போவாங்க, அவங்களுக்கு லைம் லைட் வரும், அடுத்தது கூப்பிட்டு போவாங்க, லைம் லைட் வரும். அதுக்கப்புறம் ஃபைனலாக ரெண்டு பேரும் வந்து ஸ்டேஜுக்கு வருவாங்க, விஜய் சேதுபதி பேசுவாங்க. இதுதான் நடக்குமே தவிர உங்களுக்கு அந்த கிராண்ட் ஃபினாலே அன்றைக்கி நீங்கள் இருந்திருக்கணும். எவ்வளோ பெரிய முட்டாள் தான் அது ஜாக்லின். கண்டிப்பாக அது ஒரு பெரிய ஒரு மன வருத்தமாக எவ்வளோ சீசன் ஆனாலும் அந்த மன வருத்தம் போகாது. ஒவ்வொரு வாட்டியும் இந்த கிராண்ட் ஃபினாலே இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது லாஸ்ட்டு டாப் ஃபைவ்னு பார்க்கும்போது ஜாக்லின் தான். அங்கே தான் புத்திசாலித்தனமாக சௌந்தர்யா வந்து பக்காவாக யூஸ் பண்ணிட்டாங்க. பாதியில் போய் ஓடி வந்துட்டாங்க. அந்த மாதிரி ஜாக்லின் ஓடி இருக்கணும், பாதியிலே என்ன பண்ணியிருக்கணும், வேலைக்கு ஆகணும்னு சொல்லி திரும்பி வந்திருக்கணும். இது மட்டும்தான் பண்ணியிருக்கணும், பண்ணல. மற்றபடி இன்றைக்கி என்னென்னா இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாமே வந்து வீட்டில் இருக்கும்போது என்னென்னா நல்லா இந்த இதெல்லாம் போட்டாங்க, அந்த எக்ஸ்பீரியன்சஸ், இந்த ஒரு அவங்க வீட்டில் இருந்த அந்த டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ், சிரிப்பு, அழுகை, அப்புறம் சண்டை, அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப், இந்த மாதிரிலாம் போட்டாங்க. அது ரெண்டு நாளாக அதுதான் அந்த நேற்று இன்றைக்கி அது அந்த மெமரிஸு, அவங்களுக்கு வந்து என்னென்ன இருந்ததுன்னு சொல்லி மெமரிஸ், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருந்தது. அந்த ஒரு விஷயங்கள்லாம் நல்லாவே என்ஜாய் பண்ணி இதெல்லாம் ஜாக்லின் என்ஜாய் பண்ணியிருந்துருக்கலாம். இதுவும் போச்சு. வீட்டுக்குள்ளே இருந்து அந்த மெமரிஸ் என்ஜாய் பண்ணலாம், அந்த மூமெண்ட்டை க்ரியேட் பண்ணிருக்கலாம். இப்போ அவங்க வந்து என்ன யாருக்காக அவங்க ப்ரூவ் பண்ணாங்க? பொட்டி எடுக்க போகிறோம்னு சொல்லி ஓடி வந்துட்டு யார் அவங்கள பாராட்ட போகிறாங்க? யார் என்ன சொல்லி ஷோ முடிஞ்சு போச்சு, நாளையோட ஷோ முடிஞ்சு போச்சு, கிராண்ட் ஃபினாலே. இதுக்கப்புறம் யார் பிக் பாஸ் சீசனை பற்றி பேச போகிறாங்க? அந்த மூமெண்ட்டை கேரி பண்ணணும். அவங்க வீட்டுக்குள்ளே இருந்திருந்தாங்கன்னா அந்த எல்லார் கூடயும் சேர்ந்து அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணியிருந்துருக்கலாம். அதுதான் சொல்லுவேன், புத்திசாலித்தனம் வேணும். சௌந்தர்யா பாதியில் ஓடி வந்தவங்க அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணிட்டாங்க, டாப் ஃபைவ்ல இருக்கிறாங்க. ஜாக்லின் வந்து என்ன பண்ணாங்க, தேவையில்லாம போய் ஓடி வெளில போயிட்டாங்க, மூமெண்ட் என்ஜாய் பண்ணி. இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ஒரு லேர்னிங் மாதிரி எல்லாருக்குமே. என்ன பண்ணுறீங்களோ அந்த இடத்துல புத்திசாலித்தனத்தோடு பண்ணணும், முட்டாள்தனத்தோடு பண்ணக்கூடாது, ஒரு யோசனையோடு பண்ணணும், அவசரப்படக்கூடாது. பண்ணணுமேன்னு சொல்லி வீராப்புக்கு போயெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. கொஞ்சம் யோசிக்கணும். பண்ண முடியும்னா பண்ணணும், பண்ண முடியலன்னா ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணணும். வேலைக்கு ஆகலாம் பாதியில் வரதாலும் வந்துடணும், தப்பு கிடையாது. ட்ரை பண்ணதோட சந்தோஷப்பட்டுக்கணும். ஒன்று ட்ரை பண்ணணும், இல்லை ட்ரை பண்ணக்கூடாது, இல்லை ட்ரை பண்ணி பாதியில் வந்துடணும். அதை விட்டு வந்து முடியாத ஒரு விஷயத்த ஃபுல்லாக ட்ரை பண்ணணும்னு சொல்லி ஃபுல்லாக பண்ணி சொதப்பிடக்கூடாது. நீங்கள் அந்த மூமெண்ட்டெல்லாம் நல்லா இருந்துச்சு. அந்த எல்லாருமே சேர்ந்து அவங்க வந்து இருந்த அந்த மெமரிஸு, ச சண்டை போட்டது, அந்த மெமரிஸ் மெயினாக அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது, சண்டை போட்டது, அழுதது, அந்த எஃபெக்ட் அதெல்லாம் வந்து ரசிச்சிருக்கலாம். அப்புறம் அவங்களோட மெமரிஸ் இது எல்லாமே மூமெண்ட்டு க்ரியேட் ஆகிருக்கும். எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டாங்க ஜாக்லின். அருண் ஏன் வீட்டுக்குள்ளே வரலன்னு தெரில. அருணும் வரல, ஜாக்லினும் வரல. ஆக்சுவலாக அருணும் ஜாக்லினும் எல்லாருமே வந்துட்டாங்க, எவிக்டான எல்லாருமே வந்துட்டாங்க. அருணும் ஜாக்லின் மட்டும் வரல. அது ஏன்னு தெரில. ஒருவேளை அருண் வந்து ஊரில் இல்லையா, ஜாக்லின் ஊரில் இல்லையா, ஜாக்லின் திரும்பி வர விருப்பம் இல்லையான்னு தெரில, வரல. ஸோ இதான் வந்து ஸோ இந்த விஷயம் தான் நம்ம வந்து பேசணும்னு நினச்சேன். ஏன்னா இன்றைக்கி அந்த எபிசோடு பார்க்கும்போது ரொம்ப பெருசாகவே ஸ்ட்ரைக் ஆச்சு. ஸோ ஜாக்லின் பண்ண மிகப்பெரிய தவறு அது, முட்டாள்தனம்னே சொல்லலாம். அண்டு சௌந்தர்யா பண்ண புத்திசாலித்தனம், அதான் பாயிண்ட்டு. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு யார் வின் பண்ண போகிறாங்கன்றதை நம்ம பார்ப்போம். ஸோ நாளைக்கு கிராண்ட் ஃபினாலே வீடியோவில் நம்ம அது ஃபுல்லாக அஃப்கோர்ஸ் நாளைக்கு தெரிஞ்சிட போகுது, நாளைக்கு கொஞ்சம் பரபரப்பாக இருக்க போகுது. ஸோ பார்ப்போம் யார் வின் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஸோ உங்களை அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லாருக்குமே மிக்க நன்றி.